சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மஞ்ச சட்டை, ஏய் மஞ்ச சட்டை, இங்க பாரு.
சிவகங்கை சீமை பிரவீன் சதீஷ் நட்பு சாம்ராஜ்யம் பாளையம் கீரி மாடு.
வெளியே பாத்துக்கணும். இங்க கிடையாது உனக்கு, கீழே தான் உனக்கு.
ஒரு அண்டா, ஒரு பெரிய அண்டா கீரி மாடுப்பா. சிவகங்கை சீமை பிரவீன் சதீஷ் நட்பு சாம்ராஜ்யம் பாளையம் மாடு கீரி மாடு வெற்றி பெற்றது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆறு பழனியப்பன் மாடு வருது. சங்கரா.
கட்டு கட்டில், இரும்பு கட்டில், மெத்த கட்டில் வைங்க ஐயாவுக்கு, மெத்த கட்டில்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆறு பழனியப்பன் மாடு சங்கரா. எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு மெத்த கட்டில்.
கழுத்துக்கயிறு
எப்படி மாடு, எப்படி மாடுறா?
கழுத்துக்கயிறு விடுறா.
டை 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 அராட்டக்காரா வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டே போட்டு போயிரும். கிட்டுப்பட்டு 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 போகுது. ஆச்சி எந்த தம்பி. சிவகங்கை சென்னை அஞ்சலை நாடு ரவிராஜா காலா சுக்ரன். ஆ ரவிராஜா தம்பி சைக்கிள் தான்.
சைக்கிள், ஜல்லிக்கட்டு பேரவைக்கும் சைக்கிள்.
சிவகங்கை மாவட்ட சீமை ஐந்தலை நாடு ரவிராஜா ஏழு அடி உயர சிங்கம், ஏழு அடி உயர சிங்கம் சுக்ரன் மாரியா. அஞ்சா நெஞ்சன் ரவிராஜா மாரியா.
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஸ்லோ மோஷன்ல சொல்லாம லவக்கன்னு சொல்லு. சிவகங்கை சீமை ஐந்தலை நாடு ரவிராஜா காலை சுக்ரன் மாரியா. தொட்டப்பா தொட்டப்பா ரங்கம் பொழுது மறக்க கொம்பெல்லாம் சந்தன பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை ரவிராஜா காலை.
ஆக கோழிஞ்சிப்பட்டி சரண மேடையில் இருக்க நிர்வாகிகளுக்கு ஜூஸ் சாப்பாடுலாம் கொடுத்துருங்க. ஐயா சொல்லிட்டாங்க, பாத்துக்கங்க.
ஒரு சைக்கிள் தான். சிவகங்கை சீமன் செல்லப்பிள்ளை ஐந்தலை நாடு ஏழடி ஓசர சிங்கம் ரவிராஜா காலம் சுக்ரன் மரியா.
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள்.
தொட்டப்பா ஆத்தி என்ன இல்ல முறைச்சு பாக்குது. நான் இல்ல சாமி. அடாடாடாடா டை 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 நோடுடா நோடுடா. ஆஹா ஆஹா காலியா தம்பியா. குல்லா தம்பி எச்சரிக்கை, குல்லா தம்பி எச்சரிக்கை. அடாடாடாடாடா நொறுக்குடா நொறுக்குடா பல்கா இருக்குடா. ஆச்சா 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 டை தம்பி. சரி சரி அருமை அருமை. ஒரு சுத்து சுத்திட்டீங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடிமாடு எச்சரிக்கை தம்பி.
டேய் தம்பி, கையேறா, கையாச்சும் மாறா வீடியோ போய்.
என்னாச்சு? அண்ணே மாடை புடிச்சு நிக்கிறானா? முடிமாடு சொல்லியாச்சுல. நான் பார்த்து தம்பி பார்த்து இறங்கி மாடு வீடு வீடுல கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கடா தம்பிடா. விமல இறங்கி அவனை பார்த்து சப்போர்ட் பண்ணி விடு. அப்படியே ஓடி போயிடுறா. ஏய் பாத்துக்க, அப்படியே இருந்துக்கா. விமல இறங்கி அப்படியே மாடை பொறுத்து இழுங்க. சைஸா ஓடி வரும்போது விட்டுருவான்.
மாடு கயிறு கொடுப்பா.
மேட்டுப்பட்டி கார்த்தி இந்த சக்தினா பரிசுக்கு வரல.
சார் மாட்டுல ஆள் இருக்கு சார், இறங்க ட்ரை பண்ணிக்கிறோம், இடம் இல்ல. தம்பி முன்னால கையை காட்டுங்க. அப்பா சாமி டாய்
டேய் டேய் பாத்து சூப்பரா தம்பி வாடா, பரிசு வாங்கிக்கலாம்.
வர வர பாருங்க, ஒண்ணும் அவசரம் இல்லை, மெதுவா வா.
அங்கே இரு, பரிசு வாங்கிக்கலாம். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீரர் வீரர் பரிசு வாங்கிக்கங்க.
சூப்பர் மாடியா, நல்ல ரோசமியா, சூப்பர் அடியா அப்பா. ஏய்
அண்ணே ரவிராஜ் அண்ணே மாட்டுக்காரங்க கவுரு கொடுங்க மாட்டுக்கு வாங்க. மாடுலாம் போகாது, நீங்க கவுரு போட்டாதான் மாடு போகும். அண்ணே ஒரு மாடு அவுத்து விடுவோமா? பண்ணுனே வேணாமா, கவுரு போடுங்க.
தம்பி சைக்கிள் டோக்கன் கீழே
ஏய்
தம்பி, டிக்கே மேல ஏத்துடா, ஓசில ஓட்டிய பட்டு போயிட.
அண்ணே வாணே கவுரு பொண்ணு மாட்டுக்காரனே வாணே கவுரு பொண்ணு.
டேய் அப்புறம் ஓ பாசி
அப்புறம் கூட்டி கூட்டி போப்பா, கவுரு போடு. அடுத்த மாடு அவருங்க வாங்க, உள்ள கொண்டு வாங்க. வாடா, அடுத்த மாடு வர உனக்கு யோகம் தான்டா, வாடா.
ஐயனார் துணை பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மானகிரி மணிமாடு
மானகிரி மணிமாடு கட்டில் ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் கட்டில்.
ஒரு காட்டு பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ஐயனார் ஐயனார் துணை பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மானகிரி மணிமாடுபா.
ஆஹா
தம்பி எச்சரிக்கையா இருக்கப்பா.
ஏய் இருப்பா மணி, மாடு நிக்குதுப்பா, வாசல்ல மாடு நிக்குது தம்பி. ஏய் உள்ள வருதுடா மாடு.
ஏய் மணி மேல ஏறு. ஏய் ஏய் மணி எச்சரிக்கை. எந்த தண்டி மாலை பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மானகிரி மணிமாடியா ஒரு சைக்கிள். சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டு.
எங்களது ஜல்லிக்கட்டு போட்டியை காண வருகை புரிந்துள்ள உமாநாட்டு ரைஸ் தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்களையும், மலேசிய மாநிலத்தில் வருகை புரிந்துள்ள ரைஸ் துணைத் தலைவர் திரு சரவணன் நந்தினி தம்பதியினர் அவர்களையும் அவர்களது குழுவினரையும், சிங்கப்பூரிலிருந்து வருகை புரிந்துள்ள இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி அவர்களது குழுவினரையும், ஜல்லிக்கட்டு போட்டியை காண வருகை புரிந்துள்ள பதஞ்சலி சில்க்ஸ் சரவணன் அவர்களையும்
ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கனுங்கப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரு பி ஆர் எத்தூர் மாடியா நம்ம மாடு பாருங்க. மாடு வெட்டி விடுறது. பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரு தஞ்சை மாவட்ட தலைவர் ஐநா என்ற ஐயனார் மாடியா வெள்ள முனி ஐநா பாருங்க. பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரு தஞ்சை மாவட்ட தலைவர் ஐநா என்ற ஐயனார் மாடு வெள்ள முனி ஒரு சைக்கிள் வெள்ள புல்லட்டு ஒரே ஆள் பிடி.
சைக்கிள் சைக்கிள்
ஏ எச்சரிக்கை, ஏய் சும்மா இருக்கடா தம்பி, மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் எச்சரிக்கை. அவர் ரொம்ப கோபத்துல இருக்காரு. அருமையான காலை மாடு வெற்றி விட்டது. அசலை தகடு பிரதர்ஸ் சந்தோஷ் மாடு, மாட்டின் பேர் பாண்டி. அதலை தகடு பிரதர்ஸ் சந்தோஷ் மாடு, மாட்டின் பேர் பாண்டி. ஒரு அண்டா. அதலை தகடு பிரதர்ஸ் சந்தோஷ் மாடு, மாட்டின் பேர் பாண்டி.
அண்ணா இந்த மாதிரி என்ன
தம்பி கயிறு போடுங்கப்பா, மாட்டு கயிறு போட்டாச்சா? அப்படியே இழுங்க நண்பா. அத்தியாப்பா என்ன ஆச்சு? ஐயா அப்பா குண்டு தம்பி கொலோசு மாடு வெட்டி விட்டுறது. என்னடா அப்படி இருக்கிறேன், அசால்ட்டா வந்து எந்திரிக்கிறேன், அசைக்க முடியாது. தொண்டமான் புதுக்கோட்டை முள்ளூர் கார்த்தி மாடு ஒரு பெரிய அண்டா. Super super மாடு வெற்றி விட்டது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திவ்யா இடியாப்ப குரூப்ஸ் கோவை சிவாமணியா.
சைக்கிள் ஜல்லிக்கட்டு சைக்கிள்
ஒரு சைக்கிளியா ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திவ்யா இடியாப்ப குரூப்ஸ் கோவை சிவாமாடு. பிடி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆ அருமடா அருமடா, ஆஹா அழகுடா, ஆ சாட்டு மாடு வெற்றி விட்டது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களின் சார்பாக வந்த மாடு மாவீரன் வசந்த் மாடு கவி மாடுப்பா. ஒரு கட்லு ஒரு கட்லு அழகுடா. ஆ ஆ சூப்பர். ஒரு ஆளு விட்டுறா தம்பி, ஒரு ஆள் விட்டுறாத. அழகா ஆச்சா ஆ ஆறு மாடு வெட்டி விட்டுறது. மாடா மிஷின் ஆடாது, ஏதோ ரோதனை சிக்கி அடி விட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஏய் அவங்க பாருங்கப்பா, அடிபட்டா வெளியே ஏத்திட்டாங்க.
கிருட்டு கிருட்டு.
பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மேலமுறை சீனி தோட்டா. ஆமா ஆமா, எனக்கு டோக்கன் மாடு போடக்கூடாது.
அண்டா மெத்த கட்டல மெத்த கட்டல
பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மேலமுறை சீனி தோட்டா.
மெத்த கட்டல
தம்பி, இது ஒரு வகையான கரண்ட், தொட்டா அடிக்கும். முடிஞ்சா பிடிச்சுக்க. சீனி மேலமுறை சீனி தோட்டா, தொட்டா அடிக்கும், தொட்டா அடிக்கும்.
சூப்பர்.
முடிஞ்சா தொட்டு பாரு, தொட்டா அடிக்கும். அது ஒரு வகையான கரண்ட் தான். பிஆர் ஜல்லிக்கட்டு பேரு மேலமுறை சீனி தோட்டா அப்படித்தான். நீ அடி வெட்டியா?
வர்ற மாடு
ஏய் ஏய், ஆளை பிடிக்காத யாரா?
அண்ணே, அடுத்த மாடு வாசின.
ஆ, மாடு வெட்டி வெட்டது. பிஆர் ஜல்லிக்கட்டு பேரு கருப்பு கால் பிஆர் தளபதி மாடியா.
ஜல்லிக்கட்டு சைக்கிள் சைக்கிள்
ஒரு சைக்கிள் பிஆர் கருப்பு கால் பிஆர் தளபதி மாடு
எந்த மாட்டுக்கு சைக்கிள்?
ஒரு சைக்கிள்.